போனாலும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒன்று என்னுடைய ஹீரோ யாருன்னா வேற யாரும் எனக்கு ஹீரோ இல்லை என்னுடைய எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக படிக்க சிந்திக்க தெரிந்த நாள் முதலாக என் கண்ணுக்கு என் மனதிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரியார் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மேடையில இத்தனை பேர் இருக்காங்க இங்கே நிறைய சகோதரர்களும் என்ன பெண்கள் எப்பயுமே நல்ல மனசு நம்ம நம்ம நிகழ்ச்சி நடத்தினா கூட ஆண்களுக்கு மேடையில இடம் கொடுக்கும் ஆனா அவங்க நிகழ்ச்சி நடக்கும் போது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் ஆனா இத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்கள் யார் பேரவன் எடுத்துக்கோ மாவட்ட செயலாளர் இருக்கார் அவர் பேர சொல்லும் பொழுது மாதவரம் சுதர்சனம் சொல்லும் இல்லையா அதே போல டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் இருக்கிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய பேரை சொல்லும் டாக்டர் அவர் படித்த பட்டம் கலாநிதி அவரோட பேரு வீராசாமி அப்பாவோட பேர் நம்ம எல்லோருமே போற்றக்கூடிய நமக்கு எல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு பெயர் தலைவர் கலைஞரோடு தன் வாழ்நாள் எல்லாம் பயணம் செய்த ஒரு கழகத்துடைய மிக பெரிய தூண் அவ்வளவுதான் தெரியும் இல்லையா யாரணி மணிவதனி சூர்யா குமரி

ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம் பார்க்கும் போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பற்றி பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கலாம் இப்ப படம்

முதந்த பெண்களுக்காக அவர்களுடைய உரிமைகளுக்காக பேசிட்டு திராவிட இயக்கம் எல்லாரும் பத்தி ஒரு நல்ல வளர்ந்த நாடு ரொம்ப அழகான நாடு ரொம்ப எல்லாருக்குமே பாதுகாப்பான ஒரு நாடு இயற்கை அந்த பெண்களுக்கு ஓட்டு விண்ண எப்பவும் பெண்களுக்கு அங்குரிமை கிடையாது அந்த பெண்களுக்கு ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நிறைய நாடுகளில் வாக்குரிமை கிடையாது வாக்குரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கிடைக்கு எப்ப கிடைக்குது தமிழ்நாட்டுல எப்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒன்னுல பெண்களுக்கான வாக்குரிமை எந்த மிகப்பெரிய பல நாடுகள்ல வளர்ந்த நாடுகள்ல அழுத்தாங்க எல்லாம் எதுவுமே இல்லாம பெண்களுக்கு அந்த உரிமையை தந்த மாநிலம் தமிழ்நாடு தந்தது நீரம் இந்த மாநிலம் என்பது இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு எல்லாத்தையும் பெண்கள் அடைந்து விட்டார்கள் என்று நான் சொல்ல வரேன் ஆனால் போக வேண்டிய தூரம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் நமக்காக போராடி இருக்கிறார்கள் நமக்காக வாதாடி இருக்கிறார்கள் நமக்காக சிந்தித்திருக்கிறார்கள் நமக்கான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் பெரும்பொழுது

என்ன அழுத்தா கேட்டு கேட்கறதுக்கே காவல்துறையிலே கொண்டு வருவதற்கான திட்டம் அதே சொத்துல சம உரிமை இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய உழைப்பு ஆனா அவங்க மேலே இருக்கும்

இருக்கூட சில பேருக்கு எந்த மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் வேற யாராவது ஒரு விஷயம் பண்ணிருவாங்க சொந்த உரிமை என்று சொல்லக்கூடிய மதங்கள் இருக்கலாம் வேற ஒரு மதம் வந்து இந்த விதத்துல நீ நல்லா நடக்கணும்னு சொல்லியிருக்கலாம் இன்னொரு மதம் வேற ஒரு விஷயம்

என்று எந்த மதமாவத நமக்கு வந்து சொல்லியிருக்கா ஆனா அதை சொல்றது திராவிட இயக்கமும் தந்தை பெரியார் அவர் சொன்னார் அந்த நிறைவேற்றி நிஜமாக்கி காட்டியது திராவிட முன்னேற்றங்கள் மாற்றி கொடுத்து வந்த தலைவர் தலைவர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு பெண்களுக்கான எல்லாருமே என்ன சொல்லுவாங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடும் அதுதான் பெரிய கவலை இல்லையா ரொம்ப படிக்க வச்சா மாத்திரம் கிடையாது அப்புறம் வீட்டு வேலை கற்றுக்காது சமயத்து தெரியாமல் போயிடும் இதெல்லாம் எப்படி மாத்துறது பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும் அதற்காக தலைவர் தலைவர் அவர்கள் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வருகிறார் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வரும் போது எல்லாம் சொன்னாங்க எல்லா அவரை கொடுத்துடலாம் எதுக்கு பத்தாவது படித்தாலும் சொல்றீங்க கலைஞர் அவர்களுக்கு சொன்ன பதில் இது கொண்டு பெண்கள் படிக்க வேண்டும் நீ பத்தாவது பத்தாவது படிக்க வச்சீங்கன்னா திருமண தொகை அந்த பெண்கள் பத்தாவதை படித்து முடித்து விடுவார் பத்தாவது வந்தீங்கன்னா பன்னெண்டாவது சொன்னீங்கன்னா நம்பிக்கை வரும் முடித்தாது முடிச்சுட்டு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த சகோதரிகள் கல்லூரிக்கு போவதற்காக காத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு இப்ப திருமண உதவிகளுக்கெல்லாம் தேவை படிக்கிறதுக்கான திட்டம் உயர் கல்வி திட்டம் தேவை அதனால தான் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து கல்லூரி

அப்படிங்கிறதுக்காகத்தான் ரெண்டு போன ஒரு குழம்பு நம்முடைய முதலமைச்சர் என்ன இருந்தாலும் அந்த பெண்கள் குழந்தைங்களுக்கு உணவு கொடுத்துதான் போகணும் இல்லையா வீட்டுல சாப்பாடு பண்ணி வச்சுதான் அதற்காக எந்த படங்களுக்கும் இல்லாமல் உன்னுடைய வேற தடவை அந்த லேட்டாக போனால் கஷ்டம் அந்த பிள்ளைங்க சாப்பிட்டு போச்சா இல்லையா தினமும் கவலை தவித்து கொண்டே இல்லாமல் நீயும் நிம்மதியாக வேலைக்கு போ பிள்ளைகளும் நிம்மதியாக பள்ளிக்கூடத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக கொண்டு ஒரு விடுதலை காலை காலையில அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலை எப்படி சாப்பிட்டா இல்லையா மத்தியான படிக்க பட்டினோட பதவாக்க வேண்டிய அவசியம் இல்லை சாப்பிட இருப்பாங்க ஆனா ஒரு ஆட்சி என்பது பெண்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்களாக முதலமைச்சர் பல இடங்களில் பேசும் பொழுது பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு வெளியில வந்து பொருளாதாரத்தில் நமக்கு அந்த கச்சா இல்லைன்னா நமக்கு யாரையும் எடுத்து நீக்க முடியாது கேள்வி கேட்க முடியாது வெளியில போக முடியாது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சுயமாக நிர்ணயம் செய்து கொள்ள முடியாது இல்லையா உங்க கையில காசு இருந்தாலும் நீங்க சம்பாதிச்சாலாம் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் மதிப்பார்கள் உங்களுக்கே உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா அதற்காகத்தான் வேலைக்கு போகாத பெண்கள் கூட உன் கையில ஆயிரம் ரூபாய் உனக்கான ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை உரிமை தொகை வரும் போது

அழைத்து வரப்பட்டிருக்கிறீர்கள் நீங்களும் இதுல ஒரு ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள் இங்க பேசும் பொழுது சொன்னது போல யாரும் உங்களுக்கு இங்கதான் இப்படிதான் சந்திக்கணும் அப்படின்னு தான் சொல்லல ஆனால் உங்களுக்கு எது நல்லது உங்களுடைய வாழ்க்கையில் எது மாற்று உங்களை எது மதிக்கும் எந்த சமூகத்தை நான் நமக்கான சமூகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய உங்களை சமமா நடத்தக்கூடிய ஆட்சி எது அரசியல் எது அப்படிங்கிறத நாம் திரும்ப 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 சிந்தித்து பார்க்க இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இப்ப சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போடுறீங்க அதுக்கு ட்ரோல் பண்ணுவாங்க பதில் போடுவாங்க வருத்தப்படக்கூடிய வகையில கூட நாம எப்படி அதை எதிர்கொள்வது ஒரு விஷயத்த சொன்னோம்னா ஒரு கருத்து சொன்னோம்னா இத்தனை பேர் வந்து அழிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு பழம் போடுறோம் லைக் போட மாட்டேங்கிறாங்க வேற ஏதாவது கமெண்ட் அடிக்கிறாங்க வருத்தமாக இருக்கிறது நான் எப்படி வீட்டை விட்டு வெளியில வருவது இந்த வழிகளையெல்லாம் நான் எப்படி உடைப்பது நான் ஒன்னே ஒன்று இருக்கக்கூடிய மகளிரணி இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் நம்மளை பத்தி பேசறதுக்கு நீங்க யாருமே முடிவு பண்ண வேண்டியத நீங்க மட்டும்தான் வேற யாரும் இல்லை யாராவது உலகத்திலேயே ரொம்ப உன்னதமான மனிதர்களாக கூட இருக்கப்படும் நீங்க யாரு என்ன முடிவு படுறதுக்கோ உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கோ உங்களை வேற யாருக்கும் உரிமை கிடையாது தகுதியும் கிடையாது அதுக்காக பயந்துட்டு நம்ம வாயை கரெக்டாக இருக்கணும் வெளியில வராமல் இருக்கணும் இன்னைக்கே அந்த வட்டம் அப்படிங்கறது மிக பெருசாயிடுச்சு சோஷியல் மீடியாவா மாறி ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க கூட சோசியல் மீடியாவில் ஒரு போட்டோ போட்டுருச்சுன்னா லைக் பண்ணா ரொம்ப வருத்தம் இல்லையா ஒரு ட்ரெஸ் போடுறாங்க அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு பேர் சொல்லலாம் வருத்தம் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு முழுக்க

உங்களுக்கு மட்டுமே உரிமை இருக்கிறது என்பதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் புரிந்து கொள்ள வேண்டும் எது வந்தாலும் எந்த தடம் வந்தாலும் யார் பேசினாலும் நான் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது நோபடி வருது நீங்க மட்டும்தான் வருது அதை நீங்க புரிஞ்சு புரிந்து கொண்டு எதுக்குரிய சகோதரிகள் இவ்வளவு பேர் பேசியிருக்கோம் இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய என்ன அரசியலில் நீங்கள் என்ன முடிவெடுப்பதாக இருந்தாலும் நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் தான் இருக்கு அந்த கோடக்குள்ள பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு எதற்கோ நேரம் டிவி பார்க்கறோம் டிவி பார்க்கறோம் சீரியல் பார்க்கறோம் இல்லையா உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்

நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய நிற்கக்கூடியவர்கள் உங்களுக்காக கூடியவர்கள் உங்களுக்கான உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யார் என்று சிந்தித்து இந்த தருணத்திலே நாம் நம்முடைய அரசியலை முடிவு செய்ய வேண்டும் முன்னெடுக்க வேண்டும் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி